அப்பாவோட அமர்றதுக்கு அப்படி நம்ம இருதயம் விரும்பணும். எத்தனை பேர் ஃபீல் பண்ணுறீங்க? எத்தனை பேருக்கு அப்படி தோணுதுன்றீங்க? அவரோடைய சமூகத்தில் உட்கார்ந்து பேசுங்க, அவரோடு பேசுங்க, அவர் உங்களோடு பேசுவார். அப்போ வெளிப்பாடு கிடைக்கும். அது உங்கள் வாழ்க்கையை வேற மாதிரி மாற்றிடும். ஓகே, ஆமாம், மெசேஜ் எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கடகடான்னு விட்டா அது பாடு ஆன் பண்ணி வச்சுட்டு கேட்போம், தப்பு கிடையாது. அது நல்லது, அது ஒரு மேலான ஒரு வாழ்க்கை தான். நிறைய அறிஞ்சுக்கிறது தப்பே கிடையாது. அதே நேரத்தில் கொஞ்ச நேரம் ஒதுக்கி தேவ சமூகத்தில் பர்சனலாக உட்கார்ந்து உங்கள் மைண்டை டைவெர்ட் ஆக விடாமல், கண்ணை மூடுனாலே வேறு ஏதாவது தோணும் பாருங்கள், ஏதாவது மைண்டு டைவெர்ட் ஆகும். நீங்கள் நல்ல கனெக்ஷனுக்குள்ளே வரணும். இதை நல்லா கேட்டு நாளைக்கு சொல்ல வேண்டியது இன்றைக்கே சொல்லிகிட்டு இருக்கிறேன். இந்த மாதம் முடிவெடுங்க. இந்த மாதம் எல்லாருமே உட்காருங்க தேவ சமூகத்தில். உட்கார்ந்த உடனே தூக்கம் வரும், உட்கார்ந்த உடனே ஒரு மாதிரி சோம்பேறியாக இருக்கும், உட்கார்ந்த உடனே மைண்ட் அப்படியே அலமோதும், என்னத்தையாவது கடனை நினைக்கும், பிரச்சனையை நினைக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து ஐயோ அப்பாலே இப்போ சாத்தானே அப்படிலாம் நினச்சிடாதீங்க. அப்படி தான் இருக்கும் ஆரம்பத்தில். ஆனால் அப்படி ஒரு மெமரி வருதுன்னா, புரியுதுங்களா? ஒரு மெமரி வருதுன்னா இப்போ கண்ணு நல்ல ஜோம் பண்ணணும்னு உட்காந்துருப்பீங்க, திடீர்னு பார்த்தா மைண்டு டைவெர்ட் ஆகி வேறு எங்கேயோ போகும். அப்போ என்ன பண்ணணும்னா ரொம்ப ஃபீல் பண்ண வேண்டாம். ஐயோ ஏசப்பா, எனக்கு நான் தகுதி இல்லாதவன், எனக்கு ஜெபம் பண்ணே வர மாட்டேங்கி, உங்களுடைய பிரசன்ஸ் அனுபவிக்க முடியலப்பா, கண்ட கண்ட கர்மாந்திரம்லாம் கனவுல வருது, எண்ணத்தில் வருது அப்படின்னா ஒன்றும் பண்ணாதீங்க. அந்த பிரச்சனையை அப்பாவிட்ட கொண்டு வாங்க. அப்பா இப்படி எனக்கு தோணுதுப்பா, இப்படி எனக்கு உணர்வு வருதுப்பா, அப்படியே அவர்கிட்ட சொல்லி மாற்றிருங்க. ஓகே, பாருங்க, நீங்கள் ஆராதிச்சுட்டு இருப்பீங்க, தப்பாக நினச்சிக்கிட்டாங்க, யாருக்கா ஒருத்தருக்கு அப்படி தோணும். ஆராதிச்சுட்டு இருக்கும்போது ஆபாசமான எண்ணங்கள் வரும் சிலருக்கு. ஆராதிச்சுட்டு இருக்கும்போது ஆபாசமான எண்ணங்கள் வரும். அதுவும் ஒன்றும் பஞ்சாயத்து, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்குது, அவ்வளோதான், அது பேசிக்காகவே இருக்குது. அப்படின்னா அப்பா உடனே அதை உடனே போட்டு ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன், ஏன் எனக்கு இப்படிலாம் தோணுது அப்படின்னு அருவருப்பாயிராதீங்க. அப்பா இப்படிலாம் எனக்கு என்ன வருதுப்பா, இதெல்லாம் என்னை விட்டு நீக்கி போடுங்கப்பா அப்படின்னுங்க. ஜெபம் பண்ணதுக்குன்னு உட்கார்ந்த உடனே ஏதாவது தோணுது பிரதர், கவலை வருது, பணத்தை குறித்து, சரீர பலவீனம், அது டயர்டாக இருக்குது, உறக்கம் வருது அப்படின்னா, அப்பா இப்படியெல்லாம் எனக்கு தோணுதுப்பா, இதெல்லாம் சரி பண்ணுங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதை ஆப்ரேட் பண்ணுங்க. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இதெல்லாம். அப்போ தேவ சமூகத்தில் உட்காருங்க. உட்காரும்போது உங்களுக்கு மனசு அலைபாயுதுன்னா அதை பேசுங்க அப்பா கிட்ட. அப்பா இந்த எண்ணெல்லாம் என்னை விட்டு நீங்கட்டுப்பா, பேசிட்டே இருங்க. அப்படியே ஒரு அனுபவத்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் வேற மாதிரி ஆயிடுவீங்க. உங்களால் தெய்வ பிரசன்னத்தை பயங்கரமாக என்ஜாய் பண்ண முடியும். ஆவியில் நிரப்புவீங்க, வெளிப்பாடு பயங்கரமாக கிடைக்கும், தேவனுடைய ரகசியத்தெல்லாம் அறிந்துப்பீங்க. ஓகே, அப்படியே ப்ளஸ் பண்ணுறேன்.